வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். கோவூர் அருள்மிகு சுந்தரேஸ்வரர் சுவாமி திருக்கோவில் திருத்தேர் வெள்ளோட்ட விழா. சென்னை போரூரை அடுத்த கோவூர் அருள்மிகு சுந்தரேஸ்வரர் சுவாமி திருக்கோவில் திருத்தேர் வெள்ளோட்ட விழா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற்றது. தமிழ்நாடு அரசின் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் சட்டப்பேரவையில் வைத்த கோரிக்கையை ஏற்று, தமிழ்நாடு முதலமைச்சர் புதிதாக திருத்தேர் செய்ய சட்டப்பேரவையில் அறிவித்ததைத் தொடர்ந்து, உபயதாரர்கள் மற்றும் திருக்கோவில் பங்களிப்புடன் சுமார் ரூபாய் ஒரு கோடி மதிப்பீட்டில் புதிதாக மரத்தேர் செய்யப்பட்டு அத்தேரின் வெள்ளோட்டம் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக நடைபெற்றது. புதிய தேர் வெள்ளோட்டத்தினை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் வடம் பிடித்து கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திருத்தேர் வெள்ளோட்ட நிகழ்வில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை ஆ. மனோகரன், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஏ. வந்தே மாதரம், குன்றத்தூர் ஒன்றிய குழு தலைவர் சரஸ்வதி மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி வந்தே மாதரம், மாவட்ட குழு உறுப்பினர் வி. அரி, ஒன்றிய குழு உறுப்பினர் தா. அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவுக்கான முன்னேற்பாடுகள் அனைத்தையும் ஆலய செயல் அலுவலர் கார்த்திகேயன், பரம்பரை அலங்காவர் கோ. கா. ஆனந்த பத்மநாதன் ஆகியோருடன் இணைந்து கோவூர் திருத்தேர் பணிக்குழு உறுப்பினர் கோவூர் ஊராட்சி மன்ற தலைவர் கோவூர் பா. சுதாகர் சிறப்பாக செய்திருந்தார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.